விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஸ மீது ட்ரோன் தாக்குதல் நடாத்த உள்ளதாக ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது தொடர்பான முழுமையான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். முழுமையான காணொலியை பாருங்கள், அப்போதுதான் உங்களுக்கு பூரண தெளிவு கிடைக்கும். இந்த விடயத்திற்கு வருவதற்கு முன்பாக இதற்கு பின்னூட்டமாக அமைந்த சில முக்கியமான விடயங்களை பார்த்தால்தான் இது எப்படி இடம்பெறுகிறது என்பது தொடர்பான பூரண ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். அதன் அடிப்படையிலே நாங்கள் பார்த்தோம் என்றால், நேற்று, அதாவது நேற்றைய தினம் முதல் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த முப்படைகளினுடைய பாதுகாப்பு முற்றாக அரசாங்கத்தால் நீக்கப்பட்டிருக்கிறது. முற்றாக நீக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற போது போலீசார் மற்றும் முப்படையினரினுடைய பாதுகாப்புகள் இதுவரை இலங்கையினுடைய ஜனாதிபதிகளாக இருந்தவர்களுக்கு வழங்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு, அதாவது அவர்கள் பதவியிலிருந்து சென்றதன் பிறகு இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிகளாக அவர்கள் மாறுகின்ற போது அவர்களுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்படும். இதன் போது போலீசார் மற்றும் முப்படை என்று வருகின்ற போது இராணுவம், விமானப்படை, கடற்படையைச் சேர்ந்தவர்களை இணைத்து ஒரு பிரிவு உருவாக்கப்பட்டு அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும். இதன் அடிப்படையிலே அவர்களுக்கு அவ்வாறு வழங்கப்பட்ட பாதுகாப்புகளிலே போலீஸ் பாதுகாப்பை தவிர்ந்த இதர முப்படையினருடைய பாதுகாப்புகள் நீக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு அறுபது போலீசாரும் இருநூற்றி இருபத்தி எட்டு முப்படையினரும் பாதுகாப்பில் இருந்தார்கள். மைத்ரிபால சிறிசேன அவர்களுக்கு அறுபது போலீசாரும் நான்கு முப்படையினரும் இருந்தார்கள். கோட்டாபய ராஜபக்ச அவர்களுக்கு இருபத்தி இரண்டு போலீசாரும் நூற்றி எண்பத்தி எட்டு முப்படையினரும் இருந்தார்கள். ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு அறுபது போலீசாரும் ஐம்பத்தி எட்டு முப்படையினரும் இருந்தார்கள். சந்திரிகா குமாரதுங்கவுக்கு போலீசார் இருக்கவில்லை, ஆனால் முப்படையிலே அறுபது பேர் இருந்தார்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவினுடைய மனைவி ஹேமா பிரேமதாசவுக்கு போலீசார் இருக்கவில்லை, ஆனால் பத்து முப்படையினர் இருந்தார்கள். இவ்வாறு தான் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையிலே கடந்த பதினேழாம் திகதி இடம்பெற்ற டிசம்பர் மாதம் பாராளுமன்ற அமர்வின் போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஜனாதிபதியினுடைய பிரத்யேக செயலாளர் இவர் என்ன தெரிவித்திருந்தார் தெரியுமா? பதினோரு மாத கால பகுதிக்குள் மாத்திரம் மஹிந்த ராஜபக்சவுக்காக அரசாங்கத்தால் எழுநூற்று பத்து மில்லியன் ரூபாய்கள் செலவிடப்பட்டிருக்கிறது. மைத்ரிபால சிறிசேனவுக்கு மாத்திரம் இருநூற்றி ஏழு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது. சந்திரிகா குமாரதுங்கவுக்கு நூற்று பத்து மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது. கோட்டாபய ராஜபக்சவுக்காக முன்னூற்று ஏழு மில்லியன் ரூபாய்கள் செலவிடப்பட்டிருக்கின்றன. ஹேமா பிரேமதாசவுக்காக முப்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய்கள் செலவிடப்பட்டிருக்கின்றன. அதே போல கடந்த மூன்று மாதத்துக்குள் மாத்திரம் ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு மாத்திரம் எண்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது. எனவே இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது ஒரு பாரிய செலவு. எனவே நாங்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற போலீஸ் பாதுகாப்பை தவிர்த்து முப்படையினரினுடைய பாதுகாப்பை நீக்கிக் கொள்கிறோம் என்று அதன் அடிப்படையில் நேற்று முதல் அந்த பாதுகாப்புகள் நீக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அவர்களுடைய நுழைவாயில்களுக்கு முன்னால் போலீசார் மாத்திரம் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிடத்தக்க அளவு போலீஸ் பாதுகாப்பு மாத்திரம். ஆகவே இவர்களிலே இந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற போது அவர் இன்னும் ஒரு சில விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தார். ஆறு மாதங்களுக்கு ஒரு தடவை இடம்பெறுகின்ற முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய பாதுகாப்பு தொடர்பான மீளாய்வு கூட்டத்தின் போது மாத்திரம் எடுக்கப்படுகின்ற தீர்மானங்களுக்கு அமைய அவர்களுடைய பாதுகாப்புகள் கூட்டி குறைக்கப்படுவதில் தொடர்பான முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். அது மிக முக்கியமானதாக இருந்தது. முடிவுகளாக எடுக்கப்படுகின்ற அந்த கூட்டத்தில் முடிவுகளாக எடுக்கப்படுகின்ற விடயங்களை பொறுத்துதான் பாதுகாப்பு தீர்மானிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலே நேற்று ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம் தெளிவாக இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு பிரிவினுடைய பொறுப்பதிகாரியாக இருக்கக்கூடிய போலீஸ் அத்தியட்சகர் டபிள்யூ எம் டி எஸ் விக்ரமசிங் அவர்கள் மிக முக்கியமாக பதிமூன்று புலனாய்வு தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். அதிலே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தொடர்பான புலனாய்வு தகவல்கள் தான் அவை அனைத்துமே. அதில் நான்கு மிக முக்கியமானவை, அதில் ஒன்று மிக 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 முக்கியமானவை. இது உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதனை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய கொழும்பு மாவட்ட உபதலைவர் சட்டத்தரணி மனோஜ் கமகே ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையிலே பிரபுக்களினுடைய பாதுகாப்பு தொடர்பிலே ஆராய்கின்ற குழுவினுடைய பரிந்துரைகளுக்கு அமைய இந்த பதிமூன்று உளவு தகவல்களும் மிக முக்கியமானவை என்றும் அவர் இது குறிப்பிட்டிருந்தார். அந்த தகவல்களை தான் இப்போது பார்க்க போகிறோம். அதன் அடிப்படையில் அதில் ஒன்று, ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளிடமிருந்து மஹிந்த ராஜபக்சவுக்கு குண்டு நிரப்பிய ட்ரோன் வழி தாக்குதல் இடம்பெறக்கூடும் என்ற அச்சம் புலனாய்வு தகவலிலே தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அவர் எச்சரித்திருந்தார். இந்த எச்சரிப்பை மீறி இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய தற்போதைய அரசாங்கம் அவருக்கான பாதுகாப்பு நீக்கியுள்ளதாக அவர் தெரிவித்தார். யுத்தத்தை முடிவுறுத்த ஜனாதிபதி என்ற அடிப்படையில் அவருக்கான பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பத்தாம் மாதம் பத்தாம் திகதி கிடைத்த புலனாய்வு தகவலுக்கு அமையத்தான் ஐஎஸ்ஐஎஸ் தாக்குதல் நடாத்தப்படும் அவர் மீது என்று எச்சரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் இன்னும் சில முக்கியமான தகவல்களையும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஜனாதிபதியினுடைய உயிருக்கு ஏதேனும் அச்சங்கள் அச்சுறுத்தல்கள் ஏற்படும் பட்சத்தில் அதற்கு பொறுப்பு எடுக்கக்கூடிய நிலையில் போலீசார் இல்லை, அதற்கு பயிற்றுவிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் முப்படையினைச் சேர்ந்தவர்கள். எனவே அவர்களுடைய பாதுகாப்பு நீக்கப்படுகின்ற போது இங்கே பாதுகாப்பு கேள்விக்குறியாகிறது என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். எனவே ஜனாதிபதி அவர்கள் இது தொடர்பிலே கவனம் செலுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்தை அவர் இதன் போது தெரிவித்திருந்தார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வைத்து பார்க்கின்ற போது இப்போது மிக முக்கியமாக உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன், அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய பாதுகாப்பை குறைத்திருக்கிறது. உண்மையில் மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் இருக்கின்றன, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் முப்படையினருடைய பாதுகாப்பு அச்சுறுத்தலை நீக்கிவிட்டு போலீசாரினுடைய பாதுகாப்பை கொடுப்பது என்பது அது அரசாங்கத்தினுடைய தீர்மானம். ஆனால் ஒரு விடயத்தினை நாங்கள் கவனிக்க வேண்டும். மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு அவருக்கு அச்சுறுத்தல் இருக்கின்ற பட்சத்தில் அவருக்கு வேண்டுகோள் முன்வைத்து அது பற்றி அவர்கள் விடயங்களை தெளிவுபடுத்திக் கொண்டு பெற்றுக்கொள்ளலாம், அதில் எந்த விடயங்களும் இல்லை. ஆனால் இதனை காரணமாக வைத்து அரசாங்கம் எடுக்கின்ற முடிவுகளை பின்தள்ளுவதற்கு யாரேனும் முற்படுகிறார்களா என்ற கேள்வியும் எழுகிறது. ஆனால் உண்மையிலேயே பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கும் பட்சத்தில் அது தொடர்பில் அரசாங்கமும் கவனம் செலுத்த வேண்டும். அவர் நல்லவரா கெட்டவரா என்பது ஒரு புறம் இருக்கட்டும், அவர் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி அல்லவா, அது தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டியது அரசாங்கத்தினுடைய மிக மிக பொறுப்பாக இருக்கிறது. எனவே ஏனென்றால் மஹிந்த ராஜபக்ச என்பவர் ஆட்சியில் இருந்தோ இல்லையோ அவர் மிக முக்கியமான இலங்கையினுடைய தலைவர். ஆகவே அவருடைய பாதுகாப்பு உண்மையில் இப்படி கேள்விக்குறியாகிறதா என்ற கேள்வியை ஒரு முறை அரசாங்கம் பரீட்சிக்க வேண்டும். இது தொடர்பில் பொறுப்பு கூற வேண்டியது அரசாங்கத்தினுடைய குறிப்பாக பாதுகாப்பு அமைச்சு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு மற்றும் முப்படையினருடைய மிக முக்கியமான இதற்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய பாதுகாப்பு பிரிவு, இவைகள் மிக முக்கியமான அவதானத்தை செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆகவே தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படியான நிலைமைகள் இந்த பாதுகாப்பு விடயம் தொடர்பில் அரசாங்கம் கையாளப் போகிறது என்பது தொடர்பில் பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த பொறுத்திருந்து பார்த்தல் என்பது எத்தனை காலம் என்பதுதான் அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளில் தெரிய போகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.